சுடுகாடு போனாயேடா, சுட்டு பிணம் முடுங்கி தின்னாயோடா.
ஓடாயிடா நாயோடா
ஆதலாலே
என் மகனே
நீ மையானம் போனேதாரே, மாணிக்கு கைலாயம் உதவாதேடா.
போனதாலே உதகாதேடா
கையிலை விட்டு போமேனே, உன்னை கையெடுப்பாராயிரேவ.
போமகனே ஆயிரம் பேர்
எம் பூலோகம் போவதேனே, நீ பூலோகம் போனே யாரா, உன்னை போற்றுவார்கள் ஆயிரம் வேறடா.
போமகனே போனையானா ஆயிரம் பேர்
அதனாலே என் மேனே,
என் மகனே
நீ கையிலை வேண்டும் போவனே,
போமகனே
நீ கையிலை வேண்டும் போவனே.
போமகனே
ஏ கண்மணியே சுடலை ஐயா,
கையிலை விட்டு போமகனே
நீ கையிலை விட்டு போவனே.
செல்ல மகனே சுடலையா ஆ ஆ ஆ
ஏம் போலோகம் போமகனே, ஏன் புத்தி சொன்ன கேள்மகனே, ஏன் மகனிடம் சொன்னவேனே.
ஓ மகனே மகனே சொல்லவேலே
அம் கடவுள் மகன் ஏது சொன்னா,
ஏதோ சொல்வா
நாம் பூலோகம் போரும் மானாய், நான் கையிலே விட்டு போகணுமானாய்.
பூணமான
ஐயவா சிவனே ஆண்டவா, நான் கைலாசமா மலை விட்டு போனமானா கை எடுப்பவர்கள் ஆயிரம் பேர் இருக்கட்டும், நான் இந்த கையில விட்டு போனமானால் நான் எங்கே மாமிசத்தை கலந்தேனோ அந்த வேதிய மாசானத்திலே வந்து சுடு களத்திலே எனக்கு நாள் பார்க்க வேண்டும், தினம் குறிக்க வேண்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும். களமதிலே
கன்னி மூலையிலே ஈசான பார்வையிலே நாள் வாழ்ந்து தினம் குறித்து நல்ல செவ்வாய் கிழமையிலே எனக்கு ஊட்டுக்குடை நடத்தணும். பேச்சு என்று ஒரு நிலையம், சுடலை என்று ஒரு நிலையம், முண்டன் என்று மறு நிலையம் போட்டு எட்டு நாள் ஒரு வார காலமாக எனக்கு ஊட்டுக்குடை தரணும்.
காலமாக ஆமா
அப்படி ஊட்டுக்குடை தந்திரானா நான் கைலாசமாமலை விட்டு நான் போறேன், அப்படி இல்லைன்னா நான் போக போறது இல்லை என்று சொன்னுடனே அப்படி நல்லதென்று ஆண்டு வந்து சம்மதித்தார்.
போவேன் போவேன், போ மாட்டேனே.
மேலகார அண்ணாவிகள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயத்திற்கு வரும்படி விழா கமிட்டியாளர்கள் அன்போடு அழைக்கிறார்கள்.
மயிலை இசை கலைஞர்கள் உரிமை மேல கலைஞர்
என்று நாள் பார்த்து தினம் குறித்து நல்ல வழி கிழமையிலே என்ன நிலை விட்டான் ஐயா?
குறித்து
ஈசானே பார்வையிலே,
ஆ
ஈசானே பார்வையிலே இடதேடி ஓரதிலே
இலே ஓரத்திலே
ஓரமாக பச்சமனை தான் குலைத்து
அக அந்த ஈசான மூலையிலே தகதிமி தகஜிம ஈசான மூலையிலே
பச்சமனை தான் குலைத்து தான் குலை
ஆங்கு தான்
முப்பீடம் போடுகிறார்.
ஆ
அங்கே பேச்சு என்று ஒரு பீடம்,
பீடமா
சுடலை என்று மறுவீடம், முடனுக்கு பீடங்கட்டி பீடங்கள்
பீடோ பீடங்கட்டி
பீடங்கட்டி ஓட்டுக்குடை நடத்த போறா.
சுடலையென்றும் பீடம் போட்டு ஆ சுடலை என்று பீடம் போட்டு
ஓட்டுக்குடை நடத்த போறா நடத்த போறா.
அங்கே நடத்த போறா சுடலை என்று பீடம் போட்டு.
போட்டான் பீடம். பாக்கு வெட்டி பனை விளந்து பந்தல் போட்டான்.
ஆமா.
கூந்தல் பனை விளந்து கொட்டகை அமைத்தான்.
ஆமா.
தென்னை விளந்து தோரணங்களை கட்டினான்.
கட்டுகிறான் கட்டுகிறான் ஆமா.
கட்டினான் இல்லையா? ஈசான பார்வையிலே இடுவடி ஓரத்திலே ஒய்யார பீடம் கட்டி ஏணி வைத்து உச்சி கும்பம் கலையந்தானும் ஏத்தி தூக்கிய வாளை துதிக்கி அடிக்க தொம் தொம் என்று பறை அடிக்க திங்கள் குடியழைத்து செவ்வாய் கொடை விழா நடக்க ஆண்டவன் முன்னாலே தலவாலை இலை விரித்து மலையில் உள்ள சொல்லுங்க
மாலை சாத்தும்படி போறான். அடிக்க ஆமா தும் தும் ஆ விரித்து மயிலை இசை கலைஞர்
மலையில் உள்ள கனிகளை எல்லாம் மலை போல படப்பு ஏத்தி என்ன நடக்கிறது பாருங்கள்.
ஏத்தி
ருத்ரபூமி மசானத்திலே பூட்டு பூஜை நடக்குதையா.
கூட்டு பூஜை நடக்குதையா
அந்த ருத்ரபூமி மாசானத்திலே
பூமி மாசானத்தில்
அந்த தாயகார பேச்சுக்குமாக
தாயான பேச்சிக்குமா
பலவன் சுடலையோடு முண்டனுக்கும்
சுடலையோடு முண்டனுக்கு
ஏ விடுவதே நடத்துதான் நடத்துதானே அந்த ருத்ரபூமி தருடதீரே
வாரா ஆதே கூட்டு பூஜையே நடத்துறாரா ருத்ரபூமி மையானத்தில்.
ஏ நடத்து வர
ஆ ஆ.
ஏந்த இளையதீரே.